அந்த முட்டைக்கண்ணு.
முட்டைக்கண்ணனா?
சூர்யா தம்பி, சூர்யா தம்பி.
கார்த்திக் தம்பியா? கார்த்திக் கிடையாது.
ரொம்ப கண்ணுல கலங்குது.
முட்டைக்கண்ணு பெரிய கண்ணு சொல்லாதங்க.
பெரிய கண்ணு.
அந்த அதித்தி.
எல்லாம் முடிஞ்சு போச்சு, டிராமா ஃபினிஷ்.
இல்லைம்மா, it's a situation நல்ல ஞாபகம் இருக்கு. Young Vijayakanth early days of his movie, பயங்கர ஃபேமஸ் சாங், 200 days run ஆன ஒரு படம்.
பயங்கர ஃபேமஸ். ஆமா.
எல்லாம் சொல்றீங்க, படம்
இருங்க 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 இருங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அப்படியே பாடி வந்து வடிவேல் மாதிரி தானா ஒரு மூவ்மெண்ட் போடும்.
நைட் டைம்ல நீங்க கேக்குற 5 பாட்டு.
நான் சொல்றேன்.
என்ன பண்ணி சொல்றீங்க? ஆன்சர் ரெண்டு பேரும்
இப்ப சேர்ந்து ட்ரை பண்ணலாமா?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான், தனித்தனியாலாம் இல்ல.
ஓகே.
ஓ, அது சொல்லவே இல்லையே.
அதுக்கு போய் ரொம்ப ரொம்ப கோபப்படுறேன்.
இருங்க, நான் படிப்பேன், சொல்லறாங்க அதுக்குள்ள.
நாங்க வெயிட் பண்ணோம்.
உனக்கு புரியல.
தோஸ்து படா தோஸ்து. இந்த கேமோட ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். இந்த கேமை வந்து 2 பேர் தான் விளையாட முடியும். ஒரு பாட்டோடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் லிரிக்கல் பேப்பர் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அந்த லிரிக்கல் பேப்பர் கொடுத்ததுக்கப்புறம் 3 செட் ஆஃப் க்ளூஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு க்ளூ வந்து படத்தோட கதை, ரெண்டாவது க்ளூ வந்து பாட்டோட சுச்சுவேஷன், மூணாவது க்ளூ வந்து யார் மியூசிக் பண்ணியிருக்கா, யார் லிரிக்ஸ் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 3 க்ளூவையும் கொடுத்ததுக்கப்புறம் 1 மினிட் டைமர் ஆன் பண்ணுவோம். இந்த 1 மினிட்டுக்குள்ளே அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களுடைய பரிசு 500 ரூபாய். 500 ரூபாய் அவங்களுக்கு வேணாம் அப்படின்னாலும் ஒரு சிறப்பு பரிசு இருக்குது.
இந்த பன்றி கேடை, இந்த பன்றி மட்டும் பத்தாது, தொடர்ந்து நீ பல பன்றிகளை பெற வேண்டும்.
தோஸ்து படா தோஸ்துல அடுத்தது நம்ம கூட விளையாடுறதுக்காக தியாகு ஐயா அப்புறம் வந்து நித்யா மேம் வந்திருக்காங்க. All the best.
Thank you.
Okay, first யார் வந்து ட்ரை பண்ணலாம்?
ஓகே, Me without you now sky.
உங்களுதா? Me without you now a sky where no white clouds come enough of the unbelievable longing.
Unbearable longing.
Sorry, unbearable longing.
அத பத்தி பேசாத, நான் கேட்கிறேன் பதில் சொல்லு.
படத்தோட கதை வந்து என்னன்னா, ஹீரோக்கு ஒரு லவ் ஃபெயிலியர் இருக்கும். அதனால அந்த லவ் ஃபெயிலியரை நினைச்சு இந்த பாட்டு பாடுவார். படத்தோட டைட்டில் கார்டு இந்த பாட்டு தான். இது வந்து முதல் லைன் கிடையாது, மிடில் எந்த லைன் வேணா இருக்கலாம்.
இந்த பாட்டு எந்த மிடில் எங்க வேணா
மிடில் எங்க வேணா கூட இருக்கலாம். அடுத்து
சார் டைம் என்ன sir?
Bad time.
Thank you.
ரெண்டாவது பாட்டோட சுச்சுவேஷன் அதான் சொன்னேன், லவ்வரை நினைச்சு ஒரு பாடுவாங்க. மூணாவது க்ளூ வந்து ilayaraja மியூசிக் வந்த பாட்டு, vaali சாரோட லிரிக்கு, விஜயகாந்த்
மேகம் வரும் அவருடைய ஆரம்ப கட்ட படம்.
ஐயோ
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
சரி, அடுத்த க்ளூ கொடுக்குறேன். இது வந்து வீட்டில் தாளாட்டுறதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து பாட ஆரம்பிச்சார், அவ்வளோதான் எல்லா குழந்தையும் தூங்கிடும் அப்படின்னு சொல்லி தாளாட்டுவாங்க. அவர் வந்து கோயிலில் உட்காந்து பாடிட்டு இருப்பார் இந்த பாட்டு.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இல்லைம்மா, it's a situation நல்ல ஞாபகம் இருக்கு. விஜயகாந்த் வந்து சேடாக உட்காந்துருப்பாரு, கோயிலில் உட்காந்து பாடுவார். This is young Vijayakanth early days of his movie.
சத்தியமா எனக்கு தெரியாது.
நீதான் கண்டுபிடிக்கிறா.
இரு இரு, அது வந்து பயங்கர ஃபேமஸ் சாங்.
பயங்கர ஃபேமஸ். நீங்க கண்டிப்பா உங்க
அண்ட் this movie is like good, easily 150 200 days run ஆன ஒரு படம்.
படம். ஆமா.
எல்லாம் சொல்றீங்க, படம்.
இருங்க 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 இருங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அது கூட வீல ஆரம்பிக்கிற ஒரு மூவி நேம்.
கரெக்ட், எல்லாத்தையும் சொல்றாருப்பா. சரி, உங்களுக்காக படத்தோட பேர் சொல்றேன். வைதேகி காத்திருந்தாள்.
சொல்லுங்க.
வானம் இல்லை வெள்ளை, நீ இல்லாம நான் வானம் இல்லை வெள்ளை.
ஐயோ, அப்படி போயிட்டு.
மேடம், டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கீங்க நீங்க.
சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
தன்ன தன, அது இல்ல.
சமயத்துல பாடவும் செய்வேன்.
தன்ன தன.
நான் வேற மாடுலேஷன்ல சொல்றேன், நீங்க கண்டுபிடிங்க. கண்ணுக்கு ஒரு வண்ண கிளி.
கண்ணுக்கு ஒரு வண்ணக்கிளி.
அந்த லைனுக்கு வந்து
காது
இல்ல, அந்த லைன் வந்து என்னன்னா, அம்மாடி நீதான் இல்லாத நானும்,
அம்மாடி நீதான் இல்லாத நானும்,
வெண்மேகம் வந்து நீந்தாத வானம்,
வெண்மேகம் வந்து நீந்தாத வானம்,
தாங்காத ஏக்கம் போதும் போதும்.
நீந்தாத வானம்.
அவன் வேணும்னு அப்படி பண்ணான்.
ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சம் காத்தாடி போலாடுது.
அத பாட்டா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை நீங்க டைம் லேப்ஸ்ல கொஞ்சம் ஓட்டிக்கோங்க, ரொம்ப ஸ்லோவா ஓடுது.
நம்மளை பத்தி தெரியாது போல, அங்க எடிட்ல என்ன வரும்னு.
அங்கதான் வைப்பாங்க twist.
நினைச்சாலே பயமா இருக்கு.
ஓகேவா? உங்களுக்கு வந்து என்னன்னா, waiting for circling youth, don't plan and sing, listen to the song and smell, come to the page and play.
Listen to the song.
இது பக்கம் வந்து விளையாடு, அது மட்டும் எனக்கு தெரியுது.
பக்கம் வந்து விளையாடு.
ஐயோ,
எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாரு.
நான் க்ளூ கொடுக்குறேன், க்ளூ கேட்க மாட்டாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற?
ஹீரோக்கு தன்னோட ஊர்ல வந்து பெரிய பிரச்சனை, ஓகேவா? அதனால தன்னுடைய ஹீரோயினும் கூட வந்தாங்கன்னா ஃபைட் பண்ணி ஊரை காப்பாற்றலான்றதான் படத்தோட கதை. அது கிளைமேக்ஸில் நடந்துச்சா இல்லையான்றது படத்தில் சொல்லுவாங்க. இந்த பாட்டு எப்படின்னா, ஹீரோ ஹீரோயினை நினச்சி ஒரு நாளில் ஒரு வாரம் ஃபுல்லாக சைக்கிளில் சுற்றிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த பாட்டு பாடுவார். இளையராஜாவோட மியூசிக்கு, vaali சாரோட லிரிக்.
ஆஹா.
ஹீரோ ஹீரோயின் தேடி ஒரு வாரம் ஃபுல்லா சைக்கிள் சுத்துவாங்களா?
ஸோ என்ன சொன்னீங்க? ஹீரோ வந்து சைக்கிளில் ஒரு வாரமாக சுற்றுறாரு.
ஒரு வாரமா சுத்திக்கிட்டே இருப்பார் ஹீரோயின் பார்க்கணுன்றதுக்காக.
ஹீரோயின் நினைச்சு, ஹீரோயின் பார்க்கணுன்னுக்காக.
சும்மா டென்ஷன் ஆகிட்டு கேள்வியா கட்டுறதா பாத்துக்க அப்புறம்.
ஓ, waiting for the circling youth, காத்திருக்கேன், பக்கம் வந்து விளையாடு.
சரி, ஓகே. இந்த ஹீரோயின் பேர் வந்து சுகன்யா. ஹீரோ வந்து செம்ம ஹைட்டான ஒரு ஹீரோ.
ஏங்க, ஏதாவது 90s படமா? சத்யராஜ்.
சத்யராஜ், வால்டர் வெற்றிவேல்.
கிட்டத்தட்ட வந்துட்டீங்க.
படம் பேருக்கு வால்டர் வெற்றிவேல்.
இல்ல இல்ல, வால்டர் வெற்றிவேல் இல்ல.
இல்ல இல்ல, அப்ப இதயம் இல்ல, அப்ப இதயம் இல்ல.
ஒரு மாட்டு வண்டியில ஓடுவாங்களே அந்த பாட்டா?
இதயம் இல்லை.
சுகன்யா
சத்யராஜ்.
சரி, இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்கள எப்படி நீங்கள் கூப்பிடுவீங்க?
மாமா மாமா
மாமா, I love you.
இப்போ திரு அப்படின்னுவாங்க. அப்போ மனைவி திருமதி.
திருமதி திருமதி.
ஏன்னா உங்க நிலைமை தான் கவலைக்கிடமா இருக்கு.
இந்த படம்லாம் எனக்கு தெரியாது, பிச்சு போடு.
திருமதி பழனிசாமி அந்த படம்.
ஆ
தெரிஞ்சிடுச்சா?
இரு இரு, திருமதி, இரு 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 இரு, எனக்கு தெரிஞ்சிச்சு.
இவனுக்கே தெரியல.
I think அந்த சாரி சாரி சத்யராஜ் வந்து சுகன்யா பார்த்து சொல்லார்ல, மாடர்ன் கேர்ள்
சரி ஓகே, இந்த பாட்டை நான் ஸ்வாப் பண்ணிக்கிறேன் விடுங்க. இல்லை இல்லை, அந்த பாட்டு இல்லை, அந்த பாட்டு இல்லை.
என்ன இந்த செந்தமிழ் நாட்டு
செம்பந்தினா நாட்டு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அவர் தான் படம் பேரே சொல்லிட்டாரே திருமதி பழனிசாமின்னு.
திருமதி பழனிசாமி.
பாவிகளா, ஐயோ
தெரியலைங்க.
சரி ஓகே, இது வந்து என்னன்னா அம்மன் கோவில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலேன்னு அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
என்ன படம்
வட்டம் போடும் வாலிப காத்து திட்டம் போட்டு பாடாத
உனக்கு தெரியுமா?
சத்தியமா தெரியும். இரு இரு.
பாட்டு கேட்டு வாசனப்பூ பக்கம் வந்து ஆடாத.
Kamban came to tell but shyly write a parable. When adding colour Varman to become intoxicated you can't paint. ரீசண்டாக கடந்த 2 வருடங்களில் 3 வருடங்களில் வந்த ஒரு ஃபேமஸான படம். ஹீரோ ஹீரோயின் வந்து சந்திப்பாங்களா சந்திக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பெரிய ஓட்டமான ஓட்டத்தோடயே இருக்கும் இந்த படம்.
ரெடியா இருக்கு. தைரியத்தை விடப்படாது.
பரவாயில்ல. இந்த பாட்டு எங்கே வரும்னா ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து லவ் பண்ணுவாங்கல்ல, அந்த டைமில் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் வந்து இந்த பாட்டு.
சொல்ல வந்த
Madhan Karky lyrics. இதை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா சரி ஓகே, மதன் கார்கி இப்படி எழுதின மாதிரியே வந்து வைரமுத்தும் ஒரு வரி எழுதியிருப்பார்.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
ஹீரோ வந்து ஆர்மியில் இருப்பார். இதுக்கு மேலே கஷ்டம் தான்.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
ஆர்மி பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்க.
1000 ரூபாய்.
இன்னும் வாரம்
இவர் சொன்னதை கேட்டதும்
அதெல்லாம் இப்போ 2 வருஷம் வரலையே.
ரீசெண்டாக 3 வருஷம், கடந்த 2-3 வருடங்கள்.
ஆர்மியில் இருக்கக்கூடிய
நீங்கள் சத்தியமாக சொல்கிற இந்த படம் பார்த்துருப்பீங்க.
என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
ஆர்மியிலையா? ஆர்யா படம் ஏதாவது?
ஆர்யாவா?
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
ஆர்மினா ஆர்யாவுக்கு போறாங்க.
ஏய் இது அந்த அந்த ஐயோ அந்த முட்டைக்கண்ணு.
முட்டைக்கண்ணனா?
சூர்யா தம்பி, சூர்யா தம்பி,
சூர்யா
கார்த்திக்
கார்த்திக்.
தம்பியா? கார்த்தி கிடையாது.
ரொம்ப கண்ணுல கலங்குது.
முட்டைக்கண்ணு பெரிய கண்ணு சொல்லாதங்க.
பெரிய கண்ணு.
அந்த அதித்தி
எல்லாம் முடிஞ்சு போச்சு. Drama finish.
Karthik அந்த படமா?
இல்ல, மலையாளம் ஹீரோ.
ஓ,
ஏய் இது ராமன் துல்கரா?
தில்கு சல்மான்.
Correct correct.
அந்த துல்கர் அந்த Mrinal Thakur.
Mrinal Thakur.
ஏ அந்த கம்பன் சொல்ல வந்த
அதுக்கப்புறம் எல்லாம் நான் போட்டேன்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓர் உமை நீ.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு.
பாட்டை கண்டுபிடிச்சிட்டோம்ல.
பாட்டு நீங்க எப்ப ஒரு நிமிஷத்துக்குள்ள கண்டுபிடிக்கணும், லேட் ஆயிடுச்சு.
சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டு.
நைட் டைம்ல நீங்க கேக்குற 5 பாட்டு.
நான் சொல்றேன்.
என்ன பண்ணி சொல்றது? ஆன்சர் ரெண்டு பேரும்.
எனக்கு இந்த ஃபேமிலிக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
எனக்கு அப்படின்னா சுட்டும் விழிச்சுடரே தான். அந்த பாட்டு கேட்டாலே எனக்கு அது காலேஜ் டேஸ்லாம் ஞாபகம் வரும்.
சுட்டும் விழிச்சுடரே
அப்படியே பாடி வந்து வடிவேல் மாதிரி தானா ஒரு மூவ்மெண்ட் போடும்.
என் உலகம் உன்னை சுற்றுது. சுட்டும் விழிச்சுடரே.
பாட்டு வந்து இந்த ஐயன் படத்துல வரக்கூடிய அந்த விழிமூடி யோசித்தால்.
விழிமூடி யோசி. ரெண்டு பேரும் பெரிய நாமத்துக்குமார் ஃபேன் நினைக்கிறேன். அவங்க
ரொம்ப பிடிச்ச வரிகள்.
இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் எப்படி உன்னால முடியுது?
இந்தியால இருக்கும்போது அது அந்த காலர் டியூனா ரொம்ப நாளா வச்சிருந்த பாடல் அது.
அடியது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா?
ஓகே, மகிழ்ச்சி. எப்படி இருந்தது கேம்? உங்களோட ஃபீட்பேக்?
நாங்க ரொம்ப கேவலமா பண்ணோம்னு மட்டும் எனக்கு தெரியும்.
கேம் நல்லா இருந்து, நாங்க தான் ஒரு புவர் பார்ட்டிசிபென்ட். சினிமா உலகத்துக்கும் எங்களுக்கும் எவ்வளவு கேப் இருக்குன்றது இப்ப தெரியுது.
ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா.
ஹாரிஸ் ஜெயராஜ்னா கண்டுபிடிப்பீங்களா?
ஆ, கண்டுபிடிப்பேன். கொடுங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
கண்டுபிடிப்பீங்க. கூடுறா, நான் ஹாரிஸ் ஜெயராஜ் ஃபேன்ரா. Thank you, thank you, thank you. விடியும் ஒரு நாள் பாட்டு நல்லா இருந்தது.
Wait a minute.
விடியும் ஒரு நாள்,
விடியும் ஒரு நாள் பாட்டு நல்லா இருந்தது.
ஆசைக்குதான் அளவில்லையே, சாதிக்கத்தான் வயசில்லையே.
2005க்கு மேல.
எனக்கு பாட்டு தெரியும், எனக்கு ஸ்டார்டிங் தான் தெரியல.
பாட்டே தெரியும். உங்கள் நண்பரின் காதலுக்கு உதவும் ஒரு காதல் பாடலை சொல்ல.
இதை நான் கூட ட்ரை பண்ணியிருப்பேன். எவன்டி உன்னை பெத்தான்?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
எக்ஸ்கியூஸ் மீ.
அப்படி ஒன்றும் அழகில்லை.
யாருக்கு சொல்றப்பா? யாருக்கு சொல்ற?
நான் ஒருத்தருக்கு சொல்றேன்.